வாழ்க வளமுடன். மூலஞ்சேர் கரி நுகரோம் மூத்த தயிர் உண்போம். முதநாளிற் சமைத்த கறி அமுதெனினும் அருந்தோம். மூலஞ்சேர் கரி நுகரோம் மூத்த தயிர் உண்போம். முதல் நாளில் சமைத்த கறி அமுது எனினும் அருந்தோம். ஞாலந்தான் வந்திடினும் பசித்தொழிய உண்ணோம். நமனார்க்கிங்கேது கவை நாம் இருக்கும் இடத்தே. ஞாலந்தான் வந்திடினும் பசித்தொழிய உண்ணோம். நமனார்க்கு இங்கு ஏது கவை நாம் இருக்கும் இடத்தே. மூத்த தயிர் என்பது முதல் இரவு உரையிட்ட பால் தோய்ந்த தயிர். உண்பது இரு பொழுதொழிய மூன்று பொழுதுண்ணோம். மண்பரவு கிழங்குகளில் கருணையன்றி புசியோம். வாழையிளம் பிஞ்சொழிய கனி அருந்தல் செய்யோம். வாயுவை உண்டாக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நீக்குதல், முதல் நாள் உரையிட்ட தயிரை உண்ணுதல், பழைய உணவை தவிர்த்து உண்ணுதல் ஆகியவை ஆயுள் நீளத்தை பெருக்கும். பசி எடுத்த பின் உண்பதும், இரு பொழுது உணவு கொள்வதும், கிழங்குகளில் கருணை கிழங்கை தவிர மற்ற கிழங்குகளை நீக்குவதும், வாழைப்பழம் அதிகம் சேர்க்காமல் வாழைக்காய் பிஞ்சை பயன்படுத்துவதும் ஆயுளை பெருக்கும் என பதார்த்த குண சிந்தாமணி பாடல் விளக்குகிறது. மகர்ஷி அவர்கள் உணவு குறித்து உரையாடும் போது இப்பாடலை அடிக்கடி குறிப்பிடுவது உண்டு. வாழ்க வளமுடன்.